ஆப்கி பாடி ராம்கி பாடி அப்படின்னு ரொம்ப பில்டப் பண்ணி பெரிய சாதனை படைச்ச மாதிரி ராமர் கோவிலை கட்டி வச்சு பாஜகவும் மோடியும் தேர்தலுக்காக பெரிய அளவில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ஊபியே எங்களோடது தான், அயோத்தி, ரேபரேலி, அமேதி, வாரணாசி அப்படின்னு எல்லாமே எங்களோடது தான் அப்படின்னு பாஜகவினர் பீலா விட இந்த ராமர் கோவில் தான் காரணமாக இருந்தது. ஆனால் அதே ராமர் கோவில் தான் பாஜகவையே யூபியில் மண்ணக்கவ வச்சுது. குறிப்பாக அயோத்தி பகுதி அமைஞ்சிருக்கிற faizabad தொகுதியை சமாஜ்வாதி கட்சி எம்பி அவதேஷ் பிரசாத் ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிட்டாரு. அதுக்கு மிக முக்கியமாக காரணமாக இருந்தது ராமர் பாதை அப்படிங்கிற வழி தான். ஏன்னா ராமர் கோயில் கட்டினதை ஒட்டி அயோத்தியை நாங்கள் பிரம்மாண்டமாக மாற்ற போகிறோம், விதவிதமாக ரோடு போட போகிறோம் அப்படின்னு பல சாலையோர மக்களுடைய வீட்டை இடித்து அவங்களுடைய நிலத்தை பிடுங்கி அவங்கள அடித்து விரட்டினாங்க. அதுக்கு பின்னாடி தான் அங்கே விதவிதமான வண்ண விளக்குகள் போட்டு கோவிலுக்காக பாதை அமைச்சாங்க. மேலும் பல்வேறு கட்டமைப்புகளை மேற்கொண்டாங்க. ஸோ அதால் பாதிக்கப்பட்ட மக்கள் தான் bjpக்கு தகுந்த பாடத்தையும் கற்பிச்சாங்க. இப்போ எதுக்கு இதை பேசுகிறோம்னா, இவங்க இப்படியெல்லாம் மக்கள் அடித்து பாதை போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த பாதை தொடர்பாக இப்போ ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வந்திருக்கு. அதாவது அந்த வழியில் வண்ண விளக்குகள்லாம் அமைச்சிருந்துருக்காங்க. அந்த வண்ண விளக்குகள் தான் இப்போ காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி தகவல் வருது. அதோட மதிப்பீடு பார்க்கும்போது தான் ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருக்குது. கிட்டத்தட்ட 50 லட்சத்துக்கு அந்த வண்ண விளக்குகளை போட்டிருக்கிறாங்க. அது இப்போ காணாமல் போயிருக்கு. 50 லட்சம் மதிப்பு இருக்கிற 3800 மூங்கில் விளக்குகளும் 36 கோபோ விளக்குகளும் காணவில்லை அப்படின்னு சொல்லி இப்போதான் புகார் அளிச்சிருக்கிறாங்க. இது தொடர்பாக அயோத்தி மேம்பாட்டு ஆணையம் வழங்கிய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் விளக்குகளை போட்ட யாஸ் என்டர்பிரைசஸ் மற்றும் கிருஷ்ணா ஆட்டோமொபைல் நிறுவனத்தோட பிரதிநிதி ஒருவர் இந்த விளக்குகள்லாம் காணோம் அப்படின்னு சொல்லி இப்போ ஆகஸ்ட் 9ஆம் தேதி காவல் நிலையத்தில் புகார் அளிச்சிருக்கிறாரு. இதை எஃப்ஐஆர் பதிவு பண்ணி காவல்துறையும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த புகாரில் அவங்க என்ன தகவல் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ராம் பாதை மற்றும் பக்தி பாதையில ஒவ்வொரு பாதையிலையும் 6400 மூங்கில் விளக்குகளும் 96 கோபோ ப்ரொஜெக்டர் விளக்குகளும் பொருத்தப்பட்டிருக்கும். மார்ச் 19ஆம் தேதி வரைக்கும் எல்லா விளக்குகளும் இருந்த நிலையில மே 9ஆம் தேதி ஆய்வு செஞ்சதுல விளக்குகள் காணாம போயிருந்தது தெரிய வந்துச்சு. அந்த திருட்டுல தான் சுமார் 3800 மூங்கில் விளக்குகள் மற்றும் 36 கோபோ ப்ரொஜெக்டர் விளக்குகள் காணாம போயிருக்கு அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்துருக்காங்க. இதை தாண்டி மே மாசமே கூடுதலான விளக்குகளும் காணாமல் போயிருந்தது. ஆனால் இதையெல்லாம் கணக்கில் வச்சுக்காம இப்போ ஆகஸ்ட் மாதம் தான் புகார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது தொடர்பாக தீவிரமாக விசாரணை நடத்தப்பட்டு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி 50 லட்சத்துக்கும் மேலே மதிப்பு இருக்கிற விளக்குகள் காணாமல் போயிருக்கிற செய்தி தான் பலருக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குது. அதாவது பல கோடி ரூபாய் செலவு பண்ணி நாங்கள் ராமர் கோயிலை கட்டுறோம், ராமர் கோயிலை விசிட் பண்ணுவாங்க, உங்களுக்காக ஏர்போர்ட் அமைச்சு கொடுக்குறோம், உங்களுக்காக ரயில்வே ஸ்டேஷன் கட்டி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அதையுமே அங்கே தரமாக கட்டி கொடுக்குறன்றதே வேற. இவ்வளோ பில்டப் கொடுத்து அந்த அயோத்தி பகுதியவை இப்படி மாற்றி வச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் வெறும் அலங்காரம் மட்டும்தான் அப்படிங்கிறதா இந்த செய்திகள் மூலமாக நமக்கு தெரிய வருது. ஏற்கனவே ராமர் கோயிலில் மழைநீர் ஒழுகுது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் வந்துச்சு. இப்போ ராமர் கோயிலுக்கு போகிற வழியில் அமைக்கப்பட்டிருந்த விளக்குகள் காணாமல் போயிருக்கு அப்படின்னு சொல்லி புகார் வந்திருக்குது. ஸோ இதை பார்த்துட்டு தான் இதை தான் நீங்கள் ராமர் கோயிலை மெயின்டைன் பண்ணுற லட்சணமா அப்படின்னு சொல்லி தான் கேள்வி எழுந்திருக்கு. குறிப்பாக ராமர் தான் எங்கள் உயிர், ராமர் கோவில் தான் எங்கள் புனித தலம் அப்படின்னு பேசியிருந்த பாஜகவினர் இப்போ எங்க போயிட்டாங்க? அவங்க பேசின பேச்சுக்கள்லாம் ஒவ்வொரு நாளும் ராமர் கோவிலையும் ராமர் கோயிலுக்காக அமைக்கப்பட்டிருக்கிற பல்வேறு இடங்களையும் அங்கே பாதுகாத்திருக்கணும் இல்ல. இப்போ சாதாரணமாக எரியிற விளக்கையே வந்து திருடிட்டு போறாங்கன்னா அப்ப அந்த காரியகர்த்தாக்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கிறாங்க.
என்னங்க இது, ராமர் கோயிலுக்கே இந்த நிலைமையா? ஒரு விளக்க கூட மெயின்டைன் பண்ண மாட்டாங்களா? ராமர் கோயில் அமைஞ்சிருக்கிற அயோத்தி பகுதிக்கே பாதுகாப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜேசிபியை வச்சு வீடுகளை மட்டுமே இடிக்க தெரிஞ்ச யோகி ஆதித்யநாத்துக்கு இந்த விளக்குகளையும் பாதுகாத்திருக்கணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் bjp இந்த ராமர் கோயிலையும் அந்த அயோத்தி பகுதியுமே தன்னுடைய தேர்தலுக்கான கைப்பாவையா வச்சுக்கிட்டு இப்ப தேர்தல் முடிஞ்ச உடனே அதை கழட்டி விட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த அயோத்தி பகுதி அமைஞ்சிருக்கிற faizabad தொகுதியை சமாஜ்வாதி கட்சி ஜெயிச்சிருச்சு. அதனால ராமர் கோயிலே தங்களை கைவிட்டுச்சு அப்படின்னு இப்போ மோடி அவர்கள் ராமர் பேரை கூட உச்சரிக்கிறது கிடையாது. தேர்தலில் ஜெயிச்ச உடனே தன்னுடைய முதல் பேச்சுல ஜெய் ஸ்ரீராம விட்டுட்டு ஜெய் ஜெகநாத்னு ஆரம்பிக்கிறாரு. ஆக இதை குறிப்பிட்டு தான் பலரும் என்ன சொல்றாங்கன்னா, பிரதமர் மோடி அவர்களே ஜெய் ஸ்ரீராம் விட்டு ஜெய் ஜெகநாத்துக்கு போயிட்டாருங்க, நீங்க ஏங்க இன்னும் ராமர் கோயிலை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் அவங்க பண்ண ஸ்டண்ட் வேலை தானே இப்ப புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுல மே மாசமே விளக்குகள் காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி இருந்தும் இப்ப நிலைமை சீரியஸாக சீரியஸாக அந்த தகவல்கள்லாம் வெளியே கசிய கசிய தான் இப்போ தானா முன் வந்து கேஸை கொடுத்துருக்குறாங்க. ஏன் இவ்வளோ நாள் மறைச்சாங்க அப்படிங்கிறதையும் கேள்வியை முன்வைக்கிறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் மே மாசமே சொல்லியிருந்தா தேர்தலில் அது கூட பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கும், அதனாலதான் இவங்க சொல்லாம மறைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நீங்க பெருமையா மதிச்ச ராமர் பாதையை இருண்டு போய் கிடக்கு, இதெல்லாம் வந்து பிஜேபியினரும் பார்க்கல, யாருமே பார்க்கலையே, இது என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. ராமர் தான் எங்கள் உயிர், ராமர் தான் எங்கள் சட்டம் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தா மோடி அவர்கள், அதே ராமர் அமைஞ்சிருக்கிற அயோத்தி பகுதி இப்ப இருண்டு போய் கிடக்குது, இதெல்லாம் வந்து அவர் பார்க்க மாட்டாரா, ஏன் தேர்தல் வரைக்கும் தான் அயோத்தி அவருக்கு பயன்பட்டுச்சா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இந்த எல்லா கேள்வியும் ஏன் பாஜக நோக்கியே எழுதுனா, ராமர் அறக்கட்டளை கட்டின கோவிலை தாங்கள் தான் கட்டின மாதிரியும், அரசு பணத்தை போட்டு நாங்களே கட்டிட்டோம் அப்படின்ற மாதிரியும், இதுக்கு நான் தாப்பா ஒரே ஒரு அத்தாரிட்டி அப்படிங்கிற மாதிரியும் பிரதமர் மோடி அந்த கும்பாபிஷேகத்துல நடந்துகிட்டாரு. ஆக அப்ப மட்டும் படியில விழுந்தெல்லாம் வணங்குனீங்க, இப்போ மழை நீர் ஒழுகுது, விளக்குகள் காணாம போச்சு அப்படின்னு ஒரு பிரச்சனை வரும்போது நீங்க தானே முன் வந்து நின்று இருக்கணும் அப்படிங்கறதா மக்களுடைய கேள்வியா இருக்குது. ஆக மொத்தம் bjp கவர்மெண்டால திடீர்னு தத்தெடுக்கப்பட்ட அயோத்தியா அப்படிங்கிற குழந்தை இப்போ அனாதையா தவிக்க விடப்பட்டிருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம புரிஞ்சிக்கூடிய விஷயமா இருக்குது.